தண்ணி ஃபுல்லாக நிறைய விட்டு நாங்கள் பொங்கல் பானையை வைப்போம்.
வணக்கம் உறவுகளே, எல்லோருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டில் தைப்பொங்கல் பொங்க போகிறோம்.
தைப்பொங்கல் ம்
உண்மையிலேயே உழவற்ற
உழவர்களுக்கு அதோட வந்து சூரியபகவானுக்கு வந்து நன்றி செலுத்தும் முகமாக தான் இன்றைக்கு இந்த தை திருநாள் அமைய போகுது.
ம்
அதோட வந்து எங்கட வீட்டு தைப்பொங்கல், அதாவது பொங்கல் எப்படி ந நடக்க போகுது, அந்த பொங்கல் நிகழ்வு பெரிய அளவில் இல்லாட்டிக்கும் ஏன்னா நார்மலாக எங்கட வீட்டு நடக்கிற அந்த நிகழ்வை தான் நாங்கள் காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பாருங்க. எங்கட வீட்டு பொங்கல் நிகழ்வுக்கான அந்த ஆயத்தம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாலு பக்கமும் வாழை கட்டி அதோட வந்து கரும்பு நட்டு வச்சிருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா மாவிலை தோரணம் எல்லாம் கட்டி கோலம் நார்மலாக சின்ன கோலம் கொண்டு போட்டுருக்கிறோம். இங்கே அடுப்பு எல்லாம் பிடிச்சி மண்ணால் வந்து அடுப்பெல்லாம் பிடிச்சி அதுக்கும் வந்து நார்மலாக நாங்கள் கோலம் எல்லாம் போட்டு ஆயத்தப்படுத்திட்டோம். முதல் வந்து நாங்கள் வந்து இப்போ கும்பம் வைப்போம். அதோட பார்த்தீங்கன்னா முதல் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டேன். அருகம்புல் வந்து சாணத்தில் வந்து பிடிச்செல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து விளக்கு கொளுத்துவோம். அதில் வந்து பூக்கள் வைப்போம். இப்போ பிள்ளையார் கும்பமெல்லாம் வச்சுட்டோம் நாங்கள். இப்போ வந்து பொங்கல் பானைக்கு என்ன செய்ய போகிறோம்னா இஞ்சி மஞ்சள் இலை கட்ட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா அடுப்பு கல்லுக்கும் வந்து நாங்கள் அப்படியே விபூதி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு எல்லாம் வடிவாக இதுக்கு வந்து செய்துட்டோம். இப்போ வந்து அடுப்பு மூட்ட போகிறோம். கொஞ்சம் அந்த ஈரம் தன்மை இருக்குது தானே கூடுதலாக. இப்போ வந்து கற்பூரம் வச்சு தான் அடுப்பு மூட்ட போகிறோம். இப்படி சின்ன சின்ன விறகுகள் வச்சா அடுப்பு மூண்டுடும் போகுமாங்க.
அடுப்பு எரிய தொடங்கிட்டுது. இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக நிறைய விட்டு நாங்கள் பொங்கல் பானையை வைப்போம்.
இப்போ
சரியா?
உங்கள் பணியை தான் சரி சமனாக பார்த்து வைக்கணும். சரியா இருக்கா?
சரியா இருக்கு. சரி, அப்படியே தண்ணி கொதிச்சு கொண்டு வரட்டுக்குமே என்ன.
ம். இனி வந்து அடுப்பெரிக்கிறது மட்டும்தான் வேலை. என்ன எல்லா இடமும் படிச்சதான் கேட்குது.
ம் அதோட பொங்கலுக்கான இப்போ இந்த பயறு கச்சான் எல்லாம் நாங்கள் வறுத்து எல்லாமே தயார்படுத்தி தான் வச்சிருக்கிறோம். இப்போ அந்த வேலை வந்து இல்லை, இப்போ வறுக்க வேணுமென்ற வேலை இல்லை, அதெல்லாம் தயார் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டுக்கு நாங்கள் அதுக்கு பிறகு பால் விடுவோம்.
ம்.
அடுப்பு வந்து இப்போ நல்லாவே எரிய தொடங்கிட்டுது, தண்ணியும் க கொதிக்க தொடங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா பார்த்தீங்கன்னா பச்சை அரிசி பச்சை அரிசியும் பயரும் வந்து அப்படியே வறுத்து வச்சிருக்கிறோம். இது ரெண்டையும் நல்ல வடிவாக அப்படியே கலந்துட்டு நான் நல்ல வடிவாக கழுவித்தான் எடுக்க போகிறேன். அதோட இந்த அம்மா சிவத்த பச்சை அரிசி அதுலேயும் ரெண்டு வகையான அரிசி இருக்குது.
சிவ சிவத்த பச்சை அரிசி.
இது வந்து பொங்கல் கஞ்சி அதுகளுக்கு வந்து நல்லது இந்த அரிசி வந்து அதான் எடுத்துருக்குறோம். அதோட இந்த இந்த கல் இருக்குது தானே அடுப்பு கல், இந்த அடுப்பு கல் வந்து கூடுதலாக இந்த தைப்பொங்கலுக்கு மட்டும்தான் இது கூடுதலாக வந்து பிடிச்சி மண்ணால் வந்து பிடிச்சி அதுக்கு பிறகு சாணியால் மழுகி தான் வச்சிருக்கிறோம். பிறகு வந்து இதை வந்து பாவனைக்கு எடுக்கிறோம் இல்லை நாங்கள் வந்து இது வந்து இந்த தை திருநாளுக்கு மட்டும்தான், இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் இந்த அடுப்பு வந்து பயன்படுத்தி கொள்வது.
ம். சில பேர் பொங்கி முடிய இதில் நெல் வந்து அவிப்பினும், புழுங்கல் அரிசிக்காக நெல் அவிப்பினும்.
ம் இதை வந்து அப்படியே கழுவி எடுத்துட்டு வரேன் நான். என்ன
ம்.
தண்ணி வந்து கொதிச்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் பால் விட போகிறோம். இப்படியே பால் பொங்கி எங்களுக்கு வழியெடுக்கு. அப்போ நீ பிள்ளையார இப்போ எப்படி எங்களுக்கு சூரிய பகவான் உதிக்கிற திசையிலேயே வந்து அப்படியே பொங்கி சரி இதேண்ணே பொங்கி அப்படியே வளைஞ்சு விடுது.
ம். இதில் பார்த்தீங்கன்னா கும்பம் இருக்குது.
இப்போ வந்து வெடி கொளுத்தி போடுங்க நீங்கள். ஆ அப்பா
ஐயோ, இதுலயே
அப்பனே பிள்ளையாரப்பா. இனி வந்து நாங்கள் முத்தத்திலே போட்டுட்டேன்ப்பா.
என்ன வீட்டுக்குள்ள ஓட்டிங்க உங்களோட?
அப்பா காணுமாப்பா.
அப்பா காணு காணு.
இனி பயம் எல்லாருக்கும் படிக்கு.
சரி, பிள்ளைகள் பயப்படும் வேணாம்.
எங்களுக்கே பயமாங்கிறது என்ன சத்தம்?
இப்போ வந்து இந்த பால் பொங்கின தண்ணி இருக்குது தானே, இப்படியே இதை வந்து நாங்கள் அளவாக எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு இது வந்து இப்போ பொங்கலுக்கு தண்ணி கூட தானே, எங்களுக்கு அளவாக அரிசிக்கு அளவாக நாங்கள் தண்ணி எடுத்து விட்டால் சரி. இந்த தண்ணியை என்ன செய்கிறோன்னா அப்படியே தெளிக்கிறது
காணி ஃபுல்லாக சுற்றி தெளிப்பினோம்.
தெளிக்கிறது, வீட்டை சுற்றி அப்படி தெளிச்சு எடுக்கிறது. இதுகளை ஒடி கொளுத்தினோன்னே சின்னாக்கள் எல்லாம் ஓடிட்டினமே என்ன
ம்
சுடு.
கவனங்காலில் ஊற்று போட்டுரும்.
ம்
இப்போ நாங்கள் அரிசியை போடுவோம்.
ம்
அரிசி பயிரெல்லாம் உண்டாய கழுவிட்டீங்க.
ம் இனி வந்து அரிசியும் பயரும் நல்லா அவிய எடுக்கும். எங்களுக்கு எங்களுக்கு வந்து பயரும் அரிசியும் அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் சர்க்கரை சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து சீனி சேர்க்கிற தனியாக சர்க்கரை மட்டும்தான் போட்டு கொண்டுறது. அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட வேணும். இதோட இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, பால் சேர்த்து கொண்டு வந்தாங்க. அப்படியே சர்க்கரை எங்களுக்கு கரைஞ்சி அப்படியே விரட்டுது. கணக்கான பானை தானே என்ன
ம் வாய் அகலமண்டபடியாக பாருங்கள், அப்படி கிண்டக்கூடிய மாதிரி இருக்குண்டு.
கிண்டி கொள்ள. ம் இந்த சர்க்கரை கரையத்தான் எங்களுக்கு அப்படியே நிறம் காட்டு.
ம் பார்த்தீங்களென்றால் பொங்கல் பானையில் பாருங்க வெயில் படுது.
சூரிய கதிர்கள் வந்து அப்படியே படுது. வளமைக்கு மாறா இன்றைக்கு வந்து சூரியன் வந்து நல்ல பிரகாசமாக நிற்கிறாரு. என்ன
ம்
சர்க்கரையெல்லாம் அப்படியே கரைஞ்சு கொண்டு வந்துட்டுருது. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பேரிச்சம்பழம், கச்சான், அதோட வந்து பிளம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்வோம்.
என்ன பானை காணாத ஒரு.
அது காணும் நல்ல வடிவாக அப்படி கலந்து விட்டு கிண்டவனம் என்ன கிண்டு படாட்டிக்கு என்ன செய்யணும்னா அந்த சர்க்கரை ஒரு இடத்தை அப்படியே கரைஞ்சும் சில இடங்கள்ல கரையாமலும் இருக்கும். இப்போ நல்ல வடிவாக அப்படி கலந்து விடணும். இனி வந்து அடுப்பாக எரிக்கக்கூடாது, இப்படியே தணலில் இருந்தால் சரி. இப்போ வந்து பொங்கல் வந்து எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கடைசியாக ஏலக்காய் பவுடர் இடித்து வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்வோம். நல்ல நிறமாக வந்துட்டுது. ஏன்னா
ம்
எங்களுக்கு வந்து பொங்கல் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இறக்கி போட்டு இனி வந்து சூரிய பகவானுக்கு வந்து படையல் செய்வோம்.
இப்போ வந்து பொங்கல் வேலை எல்லாமே முடிஞ்சுது.
முடிஞ்சது.
இனி வந்து சூரிய பகவானுக்கு வந்து படையல் செய்ய போகிறோம் நாங்கள்.
ம் செய்வோமா.
படையல் செய்வோம் என்ன?
முதலாவது எங்களோட சர்க்கரை பொங்கல் ஏன்னா
ம் துலகுக்குள்ளே தான் இன்றைக்கு வந்து நாங்கள் படைக்கிறோம். கூடுதலாக நாங்கள் வந்து சூரியனுக்கு படைக்கக்குள்ள சுலகுக்குள்ளே தான் வச்சு படைக்கிறது.
அதோட பார்த்தீங்கன்னா கடலை தாளித்து வச்சிருக்கிறோம், அதையும் வச்சு கொள்ளுவோம்.
அடுத்தது வடை. அடுத்தது பார்த்தீங்களா அவல்.
அதில் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை உரித்து வைப்போம். நாங்கள் பொங்கலுக்கு மேலே உரித்து வச்சுட்டு மற்ற பழங்களை வந்து அதில் வைப்போம்.
அடுத்தது பார்த்தீங்கள் என்றால் முக்கியமாக பழங்கள், பிலாப்பழம், மாம்பழம், கரும்பு, மாதுளம்பழம், விளாம்பழம், அதோட இளநீ. முக்கியமாக வந்து கரும்பு இளநீர் என்றது இதில் முக்கியமாக வரணும்.
ம் கற்கண்டும் வச்சிருக்கிறோம் அதோட.
ம் கற்கண்டும் இருக்குது,
அப்படி இளநீ அங்களவு.
அதோட இளநீ. அடுத்தது தேங்காய் உடைப்போம் என்ன.
ம்
இப்போ வந்து கற்பூரத்தை கொளுத்துவோம் என்ன.
ஓ அப்படியே சாம்பிராணி போ. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்கொள் மதித்தவள் மாடவீதி மருகனிலாவிய அமைந்த சொல்லால் செங்கையலால் புனல் செல்வ மல்கும் சீர்கசங்காட்டும் பிடியதனுள் கங்கோல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. திருச்சிற்றம்பலம்.
அடுத்தது விபூதி சந்தனம் பூசுவோம் என்ன.
ம்
இப்போ வந்து பொங்கல் முடிஞ்சுது.
ம்
இனி வந்து படையல் எல்லாமே முடிஞ்சுது. இனி வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்ன
சாப்பிடுவோம். அதோட வந்து அயலவர்களுக்கும் கொடுப்போம். என்ன கொடு
ம் இன்றைக்கு தைப்பொங்கல்ண்டா அயலவர்களுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்டு அங்கே நாங்கள் போய் அவையல் இங்கே வந்து இப்படித்தான் உண்மையிலேயே பழைய காலத்து முறை.
அதான்.
இப்போ எல்லாம் மாறி மாறி கொண்டு வருகுது.
ம் ஆனால் நாங்கள் வந்து அதை அப்படியே பின்தொடர்வோம்.
நாங்களே ம்
அதோட வந்து இன்றைக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாள். சின்னாக்கள் எல்லாம் கொஞ்சம் நேரம் செல்ல அவையல் அந்த கிழமைக்கு நம்ம என்னடா கொஞ்சம் பனியும் தானே, அப்பாக்கள் வந்து எல்லாம் மழை நிற்கிறேன். நாங்கள் இதில் வந்து படையில நாங்கள் போட்டு சாப்பிடுவோம். என்ன சாப்பிட்டுட்டு அவளுக்கு வந்து கொடுப்போம்.
ஓ
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன
ஓ
ஆனால் பொங்கல் நல்ல சும்மா அமிர்தம் மாதிரி தான் இருக்கு.
ம் நல்ல கலர் சர்க்கரை.
ம் அந்த பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டது நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கிற பார்க்க நல்லா இருக்கும். வந்து அதில் வந்து கடலை, அப்புறம் வந்து வடை, அதில் பார்த்தீங்கன்னா அவல்.
என்ன ரெண்டு வடை வைக்கிறீங்களா ஆள் பார்த்து செய்கிற மாதிரி?
ஆள் பார்த்தீங்களா இப்போ ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறோம் ஒரு தட்டில்.
அப்படியே.
பழம் மாம்பழம் எடுப்போம். வேணா
ஓ
ரைட். இப்போ அதோட கரும்பு ரெண்டு எடுப்போம். சாப்பிட்டு பார்ப்போம். வேணா
ஓ நல்லா இருப்பா இருக்கண்ணா பொங்கல்.
ம் கொஞ்சமும் இருக்குது. நாங்கள் சீனி சேர்க்கையில் தனியாக சர்க்கரை மட்டும்தான் போட்டுனாங்க.
ம் மாம்பழம் மட்டும் ஒரு துண்டு எடுத்துக்கொண்டு வந்துக்கிறீங்க எனக்கு.
ம் மற்ற பழம் எல்லாம் சின்னாக்கள் எல்லாம் மலம்ப விட்டு எல்லாரும் பங்கிட்டு சாப்பிடுவோம். அந்த இனிப்புக்கும் சில வடை உரைப்பு கடலை எல்லாம் உரைப்பாக இருக்க நல்லா இருக்கும்.
ம்
கட்டாயம் கரும்பு சாப்பிடுவோம். நல்லா இனிப்பாக இருக்கு. என்ன
ம் நீங்கள் சாப்பிட்டு சொன்னால் சரி. உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் தைப்பொங்கல் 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 வந்து முடிஞ்சுதானே.
நாள் ஃபுல்லாக முடியுது.
ம்
நல்ல சந்தோஷமான நிகழ்வு. என்னென்னா இன்றைக்கு வந்து மழை பெய்யல. ஏன்னா நேற்று பின்ன மத்திய நேற்று ஃபுல்லாகவே இருந்து மழை இல்லை.
ம்
அது வந்து எல்லாருக்குமே நல்லதாக போயிட்டுது. ஏன்னா முத்தங்களில் போங்க பொங்கலுக்கு வந்து மழையும் வந்ததுண்டா கஷ்டமாக போயிடுமே என்ன பொங்குறத கொள்வது.
கஷ்டமாக போயிடும் உண்மையாக தான்.
அப்போ அதனால வந்து மழையும் இல்லாதபடியாக இன்னும் நல்லதாக போயிட்டுது எங்களுக்கு. எல்லா மக்களுமே வந்து நல்ல ஆர்வத்தோட நேற்றுலேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ம் பொருட்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி.
வெடிகள் வெடித்து அதோட வந்து ம் அந்த பொங்கலை வந்து நல்ல சிறப்பான முறையில் எல்லாருமே செய்திருக்கணும். எல்லாருக்குமே தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லிக்கணும். எல்லாருக்குமே அது மாதிரியே அமைய வேணும்னு சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.